This is the Bitcoin Reserve Bill.
Crypto is going to define the future. I want to be mined, minted, and made in the USA. It's
Every year US வந்து 200,000 bitcoin, அதாவது 2 lakh bitcoin every year வாங்கணும் அப்படின்றது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த 5 இயர்ஸ்க்கு இதை பண்ணணும். அதாவது வந்து இந்த வருஷம் ஒரு 2 lakh bitcoin வாங்குவாங்க, நெக்ஸ்ட் இயர் இன்னொரு 2 lakh, அப்படி அடுத்த 5 இயர்ஸ்க்கு பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூஎஸ் தான் வந்து ஃபைனான்ஷியல் மார்க்கெட்டில் டாப் கிங்கு. யூஎஸ் டாலர் தான் வந்து எல்லா கண்ட்ரீஸுமே வந்து ரொம்ப யூஸ் பண்ணுற ஒரு விஷயம். ஏன்னா யூஎஸ்க்கு ஆல்ரெடி சைனா வந்து ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களும் பயங்கரமாக செகண்ட் லார்ஜஸ்ட் சூப்பர் பவராக வராங்க. இன்னொன்று ரஷ்யா கிட்ட இருந்தால் அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஈரானும் அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்போசிட் பார்ட்டி மாதிரி தான் பார்க்கப்படுது. வாழ்க tamil, வாழ்க பாரதம். tamil bitcoin சேனலுக்கு நான் உங்களை திரும்ப வரவேற்கிறேன். bitcoin ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து யூஎஸ்ல பயங்கரமாக பேசப்படுது. trump வந்ததுக்கப்புறம் இது உண்மையாகவே நடக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் அப்படின்னா என்னென்னு பார்க்கணும். ஸோ எல்லா நாடுமே அவங்களோட நாடில் வந்து ஒரு கண்ட்ரியில் வந்து ஏதாவது ஒரு ரிசர்வ், முக்கியமான ரிசர்வ்லாம் வச்சுருப்பாங்க. For example food, water, oil, petroleum, மெடிசின்ஸ்லாம் கூட ரிசர்வ் வச்சுருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் india வில் பார்த்தீங்கன்னா வந்து நார்த் india லலாம் வந்து கோதுமை பயங்கரமாக வந்து கவர்மெண்ட் வந்து அவங்கள இருப்பு வச்சுருப்பாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் பார்த்தீங்கன்னா வந்து அரிசி, பருப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஸ்டாக்ல வச்சிருப்பாங்க எப்பயுமே. ஏன்னா நாளைக்கு ஒரு மழை வெள்ளம் இல்லை ஏதாவது ஒரு டிசாஸ்டர் நடக்குதுன்னா மக்களுக்கு வந்து கவர்மெண்ட் உடனே போய் அவங்களுக்கு ஏதாவது ஃபெசிலிட்டிஸ் ஏதாவது செஞ்சு கொடுக்க முடியும். இதை வச்சு மக்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கலாம். ஸோ இதான் வந்து ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ். ஸோ முக்கியமான கண்ட்ரி usaல என்ன ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிரெயின்ஸ் வச்சிருக்காங்க, சீஸ் கூட ரிசர்வ் வச்சிருக்காங்க, சீஸ் ரிசர்வ் வச்சிருக்காங்க, கோல்டு ரிசர்வ் வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து பெட்ரோலியம், ஏன்னா யூஎஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அலாஸ்கா, டெக்ஸஸ்ல தான் ஆயில் ரிசர்வ் இருக்குது. ஸோ ஆயில் ரிசர்வ் அவங்க வச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் நிறைய ரிசர்வ் வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ்ன்ற கான்செப்ட் இருக்குது. யூஎஸ் என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னா பிட்காயினையும் ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா வந்து பிட்காயினோட ப்ரைஸ் உங்க எல்லாருக்குமே தெரியும், பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு அதோட லிமிடெட் சப்ளைனால. ஸோ இன்னைக்கு யூஎஸ் கவர்மெண்ட்டே வந்து அதை பார்க்குறாங்க. ஸோ அதான் நம்ம இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த கண்டென்ட் பிடிச்சிருக்கு, இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Let's go into the topic.
Bitcoin and crypto will grow our economy, cement American financial dominance, and strengthen our entire country.
Senator Cynthia Lummis, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இவங்க தான் வந்து bitcoin ஆக்ட் அப்படின்றத வந்து ஜூலை 2024 வந்து கொண்டு வராங்க. இந்த ஆக்டில் என்ன அவங்க சொன்னாங்கன்னா மூணு முக்கியமான விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, எவ்ரி இயர் யூஎஸ் வந்து 200,000 bitcoin, அதாவது 2 lakh bitcoin every year வாங்கணும் அப்படின்றது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த 5 இயர்ஸ்க்கு இதை பண்ணணும். அதாவது வந்து இந்த வருஷம் ஒரு 2 lakh bitcoin வாங்குவாங்க, நெக்ஸ்ட் இயர் இன்னொரு 2 lakh, அப்படி அடுத்த 5 இயர்ஸ்க்கு பண்ணணும். ஸோ இது இப்படி பண்ணாங்கன்னா வந்து at the end of 5 years அவங்கக்கிட்ட வந்து 10 lakh bitcoin இருக்கும், அதாவது 1 மில்லியன் bitcoin. இதுதான் எங்களோட பில்லோட ஒரு Important point. Third point என்னன்னா, அடுத்த 20 இயர்ஸ்க்கு USA வந்து இந்த bitcoin வந்து செல் பண்ணக்கூடாது. They should just hold on to it. அதே மாதிரி they should not even try to make any lending on this. இது அப்படியே வச்சிருக்கணுன்றது அவங்களோட ஆக்ட். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான மூவ். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்படி யூஎஸ் வந்து bitcoin வந்து அவங்க ரிசர்வ்ல வச்சுக்க ஆரம்பிச்சாங்கன்னா பிட்காயினோட ப்ரைஸ் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். யூஎஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து 200,000, அதாவது 2 lakh bitcoin வச்சிருக்காங்க. அதாவது சைபர் கிரிமினல்ஸ், ஹேக்கர்ஸ் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் வந்து கான்ஃபிஸ்கேட் பண்ண bitcoin யூஎஸ் கிட்ட ஆல்ரெடி இருக்கு. பட் இதெல்லாம் அவங்க கணக்குலேயே எடுத்துக்கல. இது இல்லாமல் புதுசாக ஒரு 1 மில்லியன் bitcoin பர்ச்சேஸ் பண்ணணுன்றது தான் செனட்டர் சிந்தியா லுமிஸ் சொல்றாங்க. ஸோ யூஎஸ் ஏன் இந்த மாதிரி bitcoin ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் கான்செப்ட்டுக்கு வராங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து யூஎஸ்க்கு வந்து பயங்கரமாக வந்து நேஷனல் டெப்ட் இருக்குது. அதாவது கடன். நம்ம தமிழ்நாடு இல்லை india, எது எந்த நாடு எடுத்தாலுமே அதுக்கு கடன் இருக்கும். ஏன்னா governments will always have a lot of debt because they அவங்களும் வந்து they have income, assets and liability. So அவங்களுக்கு ஒரு பேலன்ஸ் ஷீட் கான்செப்ட் இருக்குது. ஸோ அவங்களுக்கு பயங்கரமான ஒரு நேஷனல் டெப்ட் இருக்குது. ஸோ யூஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து 36 ட்ரில்லியன்றது தான் நேஷனல் டெப்ட். ஸோ 36 ட்ரில்லியன்றது ரொம்ப ரொம்ப பெரிய நம்பர். நீங்கள் ஜீரோஸ் போட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜீரோஸ் இருக்கும் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த இவ்வளோ இருக்கிற இந்த நேஷனல் டெப்ட்டுக்கு ஒவ்வொரு இயருக்கு பார்த்தீங்கன்னா யூஎஸ் வந்து $1 ட்ரில்லியன் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக மட்டும் கட்டுறாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் யார் கட்டுறாங்கன்னா யூஎஸ்ல வந்து டேக்ஸ் பே பண்ணுறாங்கல்ல சிட்டிசன்ஸ், அதே மாதிரி கவர்மெண்ட்டுக்கு வர ரெவென்யூ, இதை வச்சு தான் அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய அமௌண்ட். ஸோ இதை குறைக்கணும் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான ஒரு அஜெண்டா அவங்களுக்கு. அதான் அவங்களோட எய்ம். எப்படியாவது நேஷனல் டெப்டை வந்து நம்ம பாதியாக குறைக்கலாம், அட்லீஸ்ட் பாதியாக குறைக்கலாம் அடுத்த 10 to 20 years அப்படின்றது தான் அவங்களோட எய்மாக இருக்குது. அதுக்காக தான் இந்த ஒரு bitcoin ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் அப்படின்ற ஒரு ஆக்டை கொண்டு வராங்க. அதே மாதிரி யூஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் நிறைய நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஏன்னா யூஎஸ்க்கு ஆல்ரெடி சைனா வந்து ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களும் பயங்கரமாக செகண்ட் லார்ஜஸ்ட் சூப்பர் பவராக வராங்க. இன்னொன்று ரஷ்யா கிட்ட இருந்தும் அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஈரானும் அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்போசிட் பார்ட்டி மாதிரி தான் பார்க்கப்படுது. ஸோ இவ்வளோ கம்பீட்டிங் பிளேயர்ஸ்லாம் இருக்கிறதுனால யூஎஸ் வந்து அடுத்த ஃபியூச்சருக்கு நம்மளை ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது இல்லாமல் நீங்களாம் பார்த்துருப்பீங்க, brics னு ஒரு கான்செப்ட் இருக்குது. Brazil, Russia, India, China, South Africa. அதில் இன்னும் கூட சில கண்ட்ரிஸ் எல்லாம் இந்த வருஷம் ஆட் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன அதில் பேசுனாங்கன்னா, Modi, president Xi Jinping, Russia Vladimir Putin, இவங்களாம் என்ன பேசுனாங்கன்னா, நாங்கள் வந்து யூஎஸ் டாலரை விட்டு நாங்கள் வெளியே வந்துட்டு புதுசாக ஒரு சிஸ்டம் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ண போகிறோம், மானிட்டரி சிஸ்டம் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து யூஎஸ்க்கு பெரிய தலைவலி. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூஎஸ் தான் வந்து ஃபைனான்ஷியல் மார்க்கெட்டில் கிங்கு. யூஎஸ் டாலர் தான் வந்து எல்லா கண்ட்ரீஸுமே வந்து ரொம்ப யூஸ் பண்ணுற ஒரு விஷயம். ஸோ யூஎஸ் டாலருக்கு ஒரு த்ரெட் வருதுன்னா அது யூஎஸ்ஏக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம். அவங்களால வந்து சூப்பர் பவராக இருக்க முடியாது. ஸோ அதனால தான் வந்து யூஎஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த brics ஓட பயமுறுத்தலெல்லாம் சமாளிக்கிறதுக்காக நம்ம bitcoin கையில் எடுக்கணும். ஏன்னா bitcoin வந்து லிமிடெட் சப்ளை, 21 மில்லியன் bitcoin தான் டோட்டல் சப்ளைல வரும். அது வந்து கிரிப்டோகிராஃபி மூலமாக பேக் பண்ணியிருக்கு, பிளாக் செயின் டெக்னாலஜியில் ஒர்க் ஆகுது. ஸோ அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் ஹேக் பண்ண முடியாது. ஸோ நம்ம வந்து bitcoin நம்ம வாங்கி வச்சுட்டா ஃபியூச்சரில் நம்ம கண்டிப்பாக அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது தான் யூஎஸ்ஏவோட ஒரு பாயிண்டாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, யூஎஸ்ல யூஎஸ் கவர்மெண்ட் மட்டும் இல்லை, ஸ்டேட்ஸும் வாங்க ட்ரை பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் டெக்ஸஸ்னு ஒரு ஸ்டேட் இருக்குது. டெக்ஸஸ் ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா bitcoin நாங்களும் நம்ம ஸ்டேட் மூலமாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது.
இந்த வீடியோட ஃபைனல் பார்ட்டுக்கு வருவோம். இவ்வளோ நேரம் நம்ம bitcoin ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் இதெல்லாம் நடந்தது பார்த்தோம். trump, செனட்டர் சிந்தியா லூமிஸ் இந்த மாதிரி கான்செப்ட்ஸாக தான் பார்த்தோம். பட் இது நடந்தால் நமக்கு என்ன பயன், நம்ம கிரிப்டோவில் இன்வெஸ்ட் பண்ண நமக்கு என்ன லாபம், bitcoin இன்வெஸ்ட் பண்ண நமக்கு என்ன லாபம்னு பார்க்கலாம். So already micro strategy company உங்களுக்கு தெரியும், மைக்கேல் சேலரோட கம்பெனி. அவங்க வந்து ஆல்ரெடி 4 lakh bitcoin மேலே வாங்கியிருக்காங்க. 400,000 பிட்காயினுக்கு மேலே அவங்க வச்சிருக்காங்க. எப்படி பார்த்தீங்கன்னா 62,000 ஆவரேஜ் ப்ரைஸ். அவங்க ஆவரேஜாக $62,000 ஒரு பிட்காயினுக்கு கொடுத்து 4 lakh bitcoin already வாங்கியிருக்காங்க. இவங்க வாங்கினதுனால என்னாச்சுன்னா bitcoin ப்ரைஸ் வந்து 30,000லேருந்து இன்னைக்கு நீங்கள் பார்க்குறீங்க 99,000 100,000 மேலே ஃப்ளக்சுவேட் ஆகி போயிட்டு இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் டபுளாக இருக்குது ப்ரைஸ் வந்து. ஜஸ்ட் ஒரு கம்பெனியே வந்து ஜஸ்ட் ஒரு 4 lakh bitcoin வாங்கும்போது இந்த ப்ரைஸ் மூவ் நடக்குதுன்னா, யூஎஸ் கவர்மெண்ட் நம்ம ஒரு ஹைப்போதெட்டிக்கல் சினாரியோ எடுத்துக்கலாம். US government 1 million bitcoin அடுத்த 5 இயர்ஸில் வாங்குறாங்க. Let's assume they buy it at $90,000 per coin. ஒரு காயினை வந்து $90,000 கொடுத்து வாங்கினாலே கண்டிப்பாக $90 பில்லியன் அவங்க செலவு பண்ண வேண்டியிருக்கும். அப்படி நடந்தால் அட்லீஸ்ட் $250,000 ஒரு பிட்காயினோட ப்ரைஸ் ஏற வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி $100,000 இருக்குது. ஸோ 2.5 டைம்ஸ் 250% ஏற வாய்ப்பு இருக்குது. இன்னும் சில அனலிஸ்ட்லாம் என்ன எஸ்டிமேட் பண்ணுறாங்கன்னா $500,000 போகும் ஒரு bitcoin அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு பயங்கரமான மூவ். இது நடந்துச்சுன்னா வந்து நமக்கெல்லாம் இப்போ bitcoin இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்குலாம் பயங்கரமான ஒரு பம்ப் கிடைக்கும். மற்ற ஆல்காயின்ஸும் கூட ஏறும். நான் altcoins பற்றி பேச மாட்டேன். bitcoin தான் வந்து இருக்கிற ஒரு கிரிப்டோ லீடர். அவங்க தான் that is the only crypto that is going to stand out. மற்ற காயின்ஸ்லாம் கண்டிப்பாக காணாமல் போயிடும். ஸோ நீங்கள் bitcoin இன்வெஸ்டர் இல்லை மற்ற கிரிப்டோவில் நீங்கள் altcoins வாங்குறீங்கன்னா கூட இந்த bitcoin ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் வந்துச்சுன்னா பயங்கரமான ஒரு புல்ரன் பார்க்க முடியும் bitcoin. ஸோ அதனால் bitcoin வாங்குறதை நீங்கள் எல்லாம் யோசிங்க. Try to learn more about bitcoin. Bitcoin எதனால் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, ஏன் மற்ற ஆல்காயின்ஸோட அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றதை பாருங்கள். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். I will share more details about why bitcoin is the king of all the crypto and why it is going to the future. ஏன்னா அதுதான் நம்மளோட ஃபியூச்சராகவும் இருக்க போகுது. நிறைய பேர் அதை பார்க்குறதுல trading மட்டும் தான் பண்ணுறாங்க. So always try to learn about it and at least invest small amounts. So once கவர்மெண்ட்ஸ்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்மளால் வாங்கவே முடியாது. காயின் ப்ரைஸ் பயங்கரமாக அதிகமாகிடும். அதுக்கப்புறம் நம்ம வாங்குறதுல ஒரு யூஸும் இல்லை. நம்ம we are very late to the game. So எப்பயுமே ஒரு விஷயம் நடக்குதுன்னா we should try to invest at the correct time. So இன்னுமே கூட லேட் இல்லை. $100,000 bitcoin போனாலுமே கூட இன்னும் 10 இயர்ஸ் 20 இயர்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா $1 மில்லியன் கூட போக வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் என்ன சொல்றேன்னா bitcoin வாங்குன்னு சொல்ல மாட்டேன். பட் அட்லீஸ்ட் bitcoin வந்து தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வேறு ஏதாவது பிட்காயின்ஸ் பற்றி உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை கிரிப்டோவில் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ கமெண்ட் பண்ணுங்க. I try to answer those. Anyway, we'll meet in another video. Thank you.